வணக்கம் Madurai மக்களே, welcome to NRG recruiter. இப்போ NRG ரெக்ரூட்டரில் கரண்டாக என்ன ஓப்பனிங்ஸ் போயிட்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மோஸ்ட்டாக எல்லா பாய்ஸும் ப்ரிஃபர் பண்ணுற கிராஃபிக் டிசைனிங் தாங்க போயிட்டுருக்கு. அது என்னென்னு நம்ம டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கலாம் வாங்க. கிராஃபிக் டிசைனர்ஸ் இப்போ இந்த ஓப்பனிங்ஸ் பார்த்தீங்கன்னா பாய்ஸ் மோஸ்ட்டாக ப்ரிஃபர் பண்ணுறாங்க. யார் இப்போ வேலை தேடிட்டு இருக்கீங்கன்னா நீங்கள் இந்த கிராஃபிக் டிசைனர்ஸ்க்கு அப்ளை பண்ணலாம். இது மோஸ்ட்டாக மேல் எலிஜிபிள் தான். கிராஃபிக் டிசைனர்ஸ் தெரிஞ்சவங்களும் நீங்கள் அப்ளை பண்ணலாம். மோஸ்ட்டாக இந்த கிராஃபிக் டிசைனர்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா இந்த டிகிரி அந்த டிகிரி தான் எலிஜிபிள்னு இல்லைங்க. எனி டிகிரினாலும் எலிஜிபிள் தாங்க. கிராஃபிக் டிசைனர்ஸில் நீங்கள் பார்த்தீங்கன்னா Photoshop மோஸ்ட்டாக தெரிஞ்சிருக்கணுங்க. Photoshop தெரிஞ்சிருந்தால் மட்டுமே நீங்கள் இந்த ஜாபுக்கு எலிஜிபிள். Photoshop கோர்ஸ் முடிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்கிறவங்களும் எலிஜிபிள் தாங்க. அதே மாதிரி டைமிங்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்ஃபர்டபுள் ஏற்ற மாதிரி டைமிங் தாங்க. காலையில் 9 to 7 PM. டைமிங்குமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்ற மாதிரி கம்ஃபர்டபுளான டைமிங் தாங்க நானும் சொல்லுவேன். ஃப்ரெஷராக இருந்தாலும் சரி, எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தாலும் சரிங்க, யாருனாலும் எலிஜிபிள் தாங்க. Photoshop மோஸ்ட்டாக தெரிஞ்சிருக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேலரியுமே உங்களுக்கு 12 to 15 வரை தராங்கங்க. இதுவே உங்களுக்கு மோஸ்ட் கம்ஃபர்டபுளான சேலரின்னு நான் நினைக்கிறேங்க. ஸோ யாரும் இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. எனக்கு Photoshop தெரியும் அப்படின்றவங்க நீங்கள் கிராஃபிக் டிசைனர்ஸ்க்கு அப்ளை பண்ணலாங்க. அதுவுமே லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா நீங்கள் ரொம்ப தூரமாக போகணுன்ற அவசியமும் இல்லைங்க. நம்ம Madurai யிலேயே நியர்பையில் உங்களுக்கு ஆஃபீஸும் இருக்குங்க. யாரும் நியர்பையில் இருந்தீங்கன்னா கூட நீங்கள் இந்த ஜாப் அப்ளை பண்ணலாங்க. இதுக்கு மேலே வெயிட் பண்ணாதீங்க. நீங்கள் வேலை தேடுறீங்க அப்படின்னா உடனடியாக வேலைக்கு ஜாயின் பண்ணுங்கள். இதை பார்த்துட்டு இருக்க எல்லா மக்களும் எங்கள் சேனலை ஃபாலோ பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி Madurai மக்களே.